ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் தான். வாரத்தினுடைய அந்த 7 நாட்களில் வெள்ளிக்கிழமை வந்தால் மட்டுமே அனைவரையுமே நீங்கள் பக்தி பரவசமாக பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய குடும்பத்திலும் இயல்பாகவே இது போன்ற நிகழ்வுகளானது ஏற்படும். அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய தினம் வந்திருக்குங்க. அன்றைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விசேஷ பலன்களையெல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க நண்பர்களை வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மாதங்களில் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான மாதம் தாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பை கொண்ட தை மாதமானது உத்தராயணத்தினுடைய தொடக்க காலம் என்று கூட சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிக மிக மங்களகரமான நாள்ங்க. இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது இன்னும் நமக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே லட்சுமி தாயாரை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் வந்து காணப்படுது. இருப்பினும் கூட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அம்பிகை மற்றும் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதால் நமக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமை தாங்க பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து பெண் தெய்வங்களை எல்லாம் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பணமானது பல மடங்கு பெருகி காணப்படும். எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலுமே கூட இந்த தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இந்த தை மாதத்துல நமக்கு தைப்பூசமும் வந்துடுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல நம்ம வெள்ளிக்கிழமையில வழிபாடுகள் செய்வதால நிறைய நன்மைகளை எல்லாம் பெற முடியும். அந்த வகையில வெள்ளிக்கிழமை என்று நம்ம எப்படியெல்லாம் பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. வெள்ளிக்கிழமை பூஜை அப்படின்னாலே அதிகாலை நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். அதிலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து வழிபாடுகள் செய்வதால் அத்தனை விதமான தேவர்களுடைய ஆசியும் உங்களால் கண்டிப்பாக வந்து பெற முடியும். அன்றைய தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மாவிலை தோரணம் வந்து கட்டுங்க. மாவிலை தோரணம் கட்டினாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அதில் முதல் இடம் பிடிக்கக்கூடியதாக இந்த மாவிலை தோரணம் தாங்க காணப்படுது.
அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் நீங்கள் மாக்கோலம் போடுவது இன்னும் விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இது போல் அதிகாலையில் எழுந்து மாவிலை தோரணம் மாக்கோலம் எல்லாம் போட்டு நீங்கள் லக்ஷ்மி தாயாரை உங்களுடைய வீட்டிற்கு அழைக்கும் பொழுது இப்படி செய்வதால் லக்ஷ்மி தாயினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் உங்களால் முடிந்தால் கனகசாஸ்திரத்தை வந்து படிக்கலாம், இல்லைன்னா அதை வந்து ஒலிக்க செய்யுங்க. வீடு முழுவதும் எப்போதுமே மங்களகரமாக இருக்கும்படியாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் சுமங்கலியாக இருக்க வேண்டும், கணவனுடைய ஆயுள் வந்து நீடிக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களுக்காக வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வதை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கமும் கூடங்க. நம்ம வெள்ளிக்கிழமையில ரொம்பவே சுத்தமாக நம்மளுடைய வீட்டை மகாலட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு இடமாக வைத்து கொள்ளும் பொழுது நமக்கு வேண்டிய அத்தனை விதமான செல்வ செழிப்பையும் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு பெற்று கொடுப்பாங்க. மேலும் அன்றைய தினம் அவர்களுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் போன்றவற்றையெல்லாம் வைத்து படைக்கலாங்க. கூடவே வெள்ளிக்கிழமையன்று உங்களுடைய வீடு மங்களகரமாக இருப்பதற்காக நீங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபங்கள் எல்லாம் போடலாம். முடிந்தால் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி வைத்து ஏற்றி வைங்க. அதனுடைய புகையானது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவையும் பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. நமக்கு வேண்டிய பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் போன்ற அனைத்து விதமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த கடவுளாக தான் லக்ஷ்மி தாயார் வந்து பார்க்கப்படுறாங்க. நமக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடிய அவங்களுக்காக வெள்ளிக்கிழமையில நம்ம விரதம் இருப்பதால எந்த விதமான தவறுகளும் தடங்களும் நமக்கு ஏற்படாதுங்க. அதிகாலை நேரத்தில் உங்களால் இந்த பூஜைகளை எல்லாம் செய்ய முடியல லக்ஷ்மி தாயாருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க. வேலைக்கு செல்லக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க மாலை நேரத்துலையும் வந்து நீங்கள் செய்துக்கலாம், தவறே கிடையாதுங்க. உங்களுக்கு எப்படி நேரங்கள் கிடைக்குதோ அது போல் வந்து செய்துக்கோங்க. பொதுவாகவே லக்ஷ்மி தாயாருக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு எப்படி உடல்நிலையானது காணப்படுதோ அதை பொறுத்து வந்து விரதம் இருந்துக்கோங்க. பொதுவாகவே லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பெயருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா நிகரில்லாத அழகி என்று தாங்க பொருள். அதாவது நமக்கு வேண்டிய அத்தனை விதமான செல்வ செழிப்புகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதால தான் சீனிவாச பெருமாள் அவருடைய மனதில் வந்து இந்த லக்ஷ்மி தாயாருக்கு வந்து இடம் கொடுத்திருக்காரு. லக்ஷ்மி தேவிக்காக நம்ம வழிபாடுகள் செய்வது நமக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பெருமாளுடைய அருளும் நமக்கு கிடைக்குங்க. அன்றைய தினம் பூஜை செய்வதற்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறை பார்க்கறதுக்கு தூய்மையாகவும் மங்களகரமாகவும் நறுமணமானதாகவும் இருக்க வேண்டும். தவறாம வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கு வந்து வீட்டில் ஏற்றுங்க. வழக்கமாக நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வோம். ஆனாலுமே கூட வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது குத்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க.
ஒருவேளை உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்ய முடியலை, அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கவலையே படாதீங்க. மாலையில், அதாவது இரவு நேரத்தில் 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் பூஜை தாராளமாக செய்து கொள்ளலாம். இது போல பூஜை செய்வதாலும் மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டு பூஜை அறை ரொம்ப ரொம்ப அழகாக அலங்காரம் செய்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவம் படம் வச்சிருக்கீங்கன்னா வாசனை நிறைந்த மலர்கள், அதாவது தாமரை பூ, மல்லிகை பூ போன்று நறுமணமிக்க மலர்களால் வந்து அலங்காரம் செய்யுங்க. எந்த இடத்துல வாசனையானது நிறைந்து காணப்படுதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வந்து குடிக்கொள்வாங்க. மேலும் அவங்களுக்கு பிடித்தமான மலராக இந்த தாமரை மற்றும் மல்லிகைப்பூ வந்து பார்க்கப்படுதுங்க. தவறாமல் உங்களால் வாங்கி வைக்க முடியும்னா கண்டிப்பாக வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. தவறாமல் தாயாருக்கு நெய்வேத்தியம் வைக்க மறந்துடாதீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் போன்றவை எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான நெய்வேத்தியங்கள். அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சர்க்கரை பொங்கல் எடுத்துட்டிங்க அப்படின்னா வெல்லம் மற்றும் பச்சரிசி வந்து நம்ம சேர்த்து செய்வோம். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள் தாங்க. அவங்க வாசம் செய்யக்கூடிய அந்த பொருட்கள் நெய்வேத்தியமாக செய்யும் பொழுது நமக்கு கூடுதலான பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அம்மனுக்காக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரங்களை எல்லாம் சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு மகாலட்சுமிக்குரிய எந்த விதமான பீஜ மந்திரங்களும் தெரியல அப்படின்னாலுமே கூட கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வீட்டில் மொபைல்லையோ டிவிலையோ வந்து அது போன்ற சாஸ்திரங்கள் எல்லாம் ஓடும். அதை வந்து நீங்கள் ஒலிக்க செய்யுங்க. வீடு முழுவதும் பார்ப்பதற்கு மங்களகரமாக இருக்க வேண்டும். இதை அடுத்து நம்ம செய்யக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது போன்ற மகாலட்சுமிக்கு உரிய அச்சோஸ்திரமானது ஒலிக்க செய்யக்கூடிய நேரத்தில் அம்மனுக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை வந்து செய்துக்கோங்க. இப்படி அர்ச்சனை செய்து வரக்கூடிய அந்த குங்குமத்தை நீங்கள் எடுத்து வச்சிருந்து உங்களுடைய வீட்டில் டெய்லியுமே நீங்கள் பெண்கள் வந்து காலையில் உங்களுடைய நெற்றியிலையோ மாங்கல்யத்திலையோ இட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கணவருடைய ஆயுளானது நீடிக்கும். மேலும் உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் நிறைந்த செல்வமும் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இதோடு கூடவே நீங்கள் செய்யக்கூடிய மற்றும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமிக்கு உரிய தீபமாக பார்க்கப்படக்கூடிய கல்லுப்பு தீபம் தாங்க. தவறாம வெள்ளிக்கிழமையில நீங்க கல்லுப்பு தீபம் ஏற்றுங்க. வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பண கஷ்டங்களும் நீங்கி போகும். இந்த கல்லுப்பு தீபத்துல ஏற்றும் பொழுது நீங்க அடியில கல்லுப்பு வைத்து மேல அகல் வைங்க. அந்த அகல்ல பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றுங்க. இந்த ஒரு தீபத்திற்கு இணையாக நீங்க எந்த ஒரு தீபத்தையுமே சொல்ல முடியாது. அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகும். மனசுல வந்து நிம்மதி கிடைக்குங்க. ஒரு விதமான தொல்லைகள் இல்லாம, ஒரு கவலை இல்லாம நம்மளால வீட்டில் வந்து நிம்மதியா வாழ முடியும். இப்படி மகாலட்சுமிக்காக நீங்க ஏற்றக்கூடிய தீபமானது கிழக்கு முகம் பார்த்து எரியற மாதிரி பார்த்துக்கோங்க.
அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி செய்வதால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகமானது கிடைக்கும், பணமானது பெருகும். வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருக்கக்கூடியவங்க காலை நேரத்தில் பால் பழம் ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். இல்லை வெறுமனே உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா தாராளமாக விரதம் இருக்கலாங்க. அன்றைய தினம் விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் எல்லாம் செய்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. மகாலட்சுமி தாயாருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். மேலும் யாருக்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸில் தவறாமல் வந்து பதிவு செய்துடுங்க. இந்த பதிவின் மூலமாக மகாலட்சுமி தாயாரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.